எனக்குள் ஒருவன், இது ஒரு திரைப்படத்தோட தலைப்பு மாத்திரம் கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒருத்தன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதை உங்களுடைய திறமை மூலமாக நீங்கள் வெளியே கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய ஆசை, விருப்பம்னு கூட சொல்லலாம்.
மேகம் கொட்டட்டும் ஆட்டம் உண்டு, மின்னல் வெட்டட்டும் பாட்டும் உண்டு, கானங்கள் தீராது பாடாமல் போகாது, வானம்பாடி ஓயாது. மேகம் கொட்டட்டும் ஆட்டம் உண்டு, எந்தன் பாடல் கேட்டு இடி இன்று கைத்தட்டும், தடை ஒன்றும் இல்லை மழை வந்து கேட்கட்டும், நிஜ மழையை இசை மழையால் நனைத்திடுவோம் நாங்கள், குளிரெடுத்தால் வானத்துக்கே குடை கொடுங்கள் நீங்கள், பாட்டுக்கள் வான்வரை கேட்குமே என் ஆட்டத்தில் மின்னலும் தோற்குமே, மழை சிந்தும் நீரும் தேனே. மேகம் கொட்டட்டும் ஆட்டம் உண்டு, மின்னல் வெட்டட்டும் பாட்டும் உண்டு, கானங்கள் தீராது பாடாமல் போகாது, வானம்பாடி ஓயாது. மேகம் கொட்டட்டும் ஆட்டம் உண்டு. மழை வந்ததாலே இசை நின்று போகுமா, புயல் வந்ததாலே மழை என்ன ஓயுமா, மழை வந்ததாலே இசை நின்று போகுமா, புயல் வந்ததாலே மழை என்ன ஓயுமா. ராகங்களால் தீபங்களை ஏற்றி வைத்தான் தான் செய், ராகங்களால் மேகங்களை நிறுத்தி வைப்பேன் என்பேன். ரசிகரின் ஆர்வத்தை பார்க்கிறேன், உங்கள் பாதத்தில் என் தலை சாய்க்கிறேன், இசை எந்தன் ஜீவன் என்பே. லா லா லல்லா லா லா லல்லா.